அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த பண கஷ்டமெல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது நம்ம அயராது உழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தங்க உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு தகுந்த பணம் வந்து அவங்க கிட்ட வரமாட்டேங்குது. மேலும் வந்தாலும் தண்ணி மாதிரி கரைஞ்சிருது அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேர்த்துக்கு பிரச்சனையாக வந்து இருக்குது. இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வீட்டில் நிறைய செல்வம் வந்து பெருகுவதற்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நம்ம வாழ்வதற்கும் ஒரு சிம்பிளான தாந்திரிக பரிகாரம் வந்து நான் சொல்லித்தரேங்க. அதுவும் இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு பண கஷ்டம் நீங்கி வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக வந்து சொல்ல முடியும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமை, குருவாயூரில் மார்கழி மாதத்தின் முதல் புதன்கிழமைய குசேலர் தினம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஏன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் புதன்கிழமை அன்னைக்கு தான் குசேலர் வந்து கைப்பிடி அவலை கொண்டு கிருஷ்ண பகவானை போய் பார்த்ததாகவும் அந்த நாளில் அவருக்கு வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டானதாகவும் வந்து சொல்லுவாங்க. அதாவது குசேலர் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க, கோமணம் மட்டும் கட்டிட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி வந்து அர்த்தம். ஆக்சுவலாக அவர் பேர் வந்து சுதாமா. ஆனால் அவரோட ஏழ்மையான அந்த தோற்றத்தை பார்த்து அவருடைய நண்பர்கள் எல்லாம் வந்து அவங்க குசேலர் குசேலர் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க அப்படிங்கிறது தான் அந்த பெயரினுடைய அர்த்தம். குசேலர் வந்து ரொம்பவுமே வந்து வறுமையில வாடி இருந்தாருங்க. அப்போ வந்துட்டு அவங்களுடைய மனைவி தான் வந்து சொல்லுவாங்க, உங்களுடைய நண்பர் தானே கிருஷ்ண பரமாத்மா, நீங்க போய் அவரை பார்த்து ஏதாவது உதவி கேளுங்க, கண்டிப்பா வந்து செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ போகும்போது வெறுங்கையோடு போக வேண்டாம், மூன்று கைப்பிடி அவல் இருக்கு நம்ம வீட்டில், நீங்கள் அதை எடுத்துட்டு போயிட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே மாதிரியே குசேலரும் வந்துட்டு அந்த அவல் வந்து எடுத்துட்டு போறாங்க. போது இந்த அவலை போய் எப்படி தரது, ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற கிருஷ்ணருக்கு கேவலமான இந்த அவலை போய் எப்படி தருது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. கேவலம் அப்படின்னா இது ஒன்றும் பெருசாக வந்து விலை உயர்ந்த பொருள் இல்லையா, அதனால வந்து அப்படி சொல்றாரு. போன உடனேயுமே கிருஷ்ண பரமாத்மா பார்த்தீங்கன்னா குசேலர் கட்டி அணைச்சிட்டு, என்னை வெறுங்கையோடவா பார்க்க வந்த, எனக்காக எதுவுமே கொண்டு வரலையா அப்படின்னு வந்து கேட்கும்போது தன்னுடைய அந்த பைக்குள்ளே வச்சிருக்கிற இந்த அவலை எடுத்து தராங்க. அதை பார்த்த உடனேயுமே அதை விருப்பத்தோடு எடுத்து கிருஷ்ண பரமாத்மா வந்து சாப்பிட்றாரு. தன்னுடைய நண்பனை வந்து மறுபடியும் இருக்க வந்து அணைச்சிக்கிறாரு. அதன் பிறகு கொஞ்ச நேரம் பேசிட்டு குசேலர் வந்து எந்த உதவியுமே கண்ணன் கிட்ட கேட்காம திரும்ப வீட்டுக்கு வந்து போறாரு. இப்படியே கண்ணன் கிட்ட கேட்டிருந்தோம்னா நமக்கு கண்டிப்பா அவர் ஏதாவது உதவி செஞ்சிருப்பா, நம்ம கேட்காம விட்டுட்டுமே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அப்படியே அவர் பாட்டுக்கு கவனம் இல்லாமையே நடந்து வராரு. வர வழியில பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாட மாளிகை, கூட கோபுரம், நல்ல ஒரு இதா இருக்குது. ஒரு செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வருது அவருக்கு. என்னடா நம்ம கிருஷ்ணரையே நினைச்சிட்டு வந்ததுனால வழி தவறி வந்துட்டோமோ என்னமோ அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு.
ஆனால் அது குசேலருடைய வீடு தான், அவர் இருந்த இடம் தான் இந்த மாதிரி வந்து ஒரு மாட மாளிகையாக வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது கேட்காமையே இந்த கைப்பிடி அவலுக்காக கிருஷ்ண பகவான் வந்து குசேலருக்கு இவ்வளவு பொன் பொருள் செல்வத்தையும் வாரி வழங்கினாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி குசேலராக இருந்தவர் குபேரனா மாறிய ஒரு நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் முதல் புதன்கிழமையை வந்துட்டு சொல்லலாம். சரி, இந்த நாளில் நாமும் வந்து நல்ல ஒரு குபேர வாழ்வு வாழணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கும் வந்து கைப்பிடி அவல் தான் வந்து தேவைப்படுது. அது வெள்ளை அவலாகவும் இருக்கலாம், சிவப்பாகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு அவல் வந்து கைப்பிடி அளவுக்கு தேவைப்படுது. இந்த அவல் வந்து நம்ம சாதாரணமாக தட்டில் வைக்காம சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணியில் வச்சு அதில் வந்துட்டு வெல்லம் கலந்து கிருஷ்ணர் படம் முன்னாடி படைச்சு வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்ன பர்டிகுலராக சிவப்பு நிற துணி, கிருஷ்ணருக்கும் சிவப்பு நிறத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு சின்ன கதை வந்து இருக்குது. முன்பு ஒரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி வந்து ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா குருவாயூர் கண்ணனுடைய தீவிரமான பக்தை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் மாலை வேளையிலையும் கண்டிப்பாக வந்து குருவாயூர் அப்பனோட கோவிலுக்கு போயிட்டு அங்கே தரிசனம் செய்யறது அப்படிங்கிறத அவங்க வழக்கமாகவே வந்து வச்சுட்டு வருவாங்க. எழும்போதும் சரி தூங்கும்போதும் சரி அவருடைய திருநாமத்தை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சீவேலி தரிசனம் முடிந்து வீட்டுக்கு செல்லும்போது இப்படி பெரும் புயல் காத்தோட கனமழை வந்துச்சாம். அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சாலை விளக்குகள் எதுவுமே வந்து இருக்காது, ஸ்ட்ரீட் லைட்டில் எதுவும் இருக்காது, ரொம்பவுமே இருட்டாக இருக்கும். அதுவும் மழை பெய்யுது அப்படிங்கும்போது அது எந்த அளவுக்கு வந்து கருகும்னு இருக்கும்னு நினச்சி பாருங்க. அவங்களும் வயதானவங்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கண் பார்வையும் சரியாக தெரியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணாங்கன்னா கவலையோட குருவாயூரப்பனுடைய பெயரை சொல்லிக்கிட்டே அப்படியே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் அவங்க முன்னாடி தோன்றி, பாட்டி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, உங்களை நான் வந்து உங்களுடைய வீட்டில் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து அந்த மலையிலேயே நனைஞ்சிட்டு மெதுவாக கூட்டிகிட்டு போய் அவங்க வந்து வீட்டில் வந்து விட்டுட்டு வரான். ரெண்டு பேருமே நல்லா அந்த மலையில் வந்து நனைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டை அடைஞ்ச உடனேயும் அந்த பாட்டி வந்து கேட்குறாங்க, ரொம்ப நன்றிப்பா, நீ செஞ்ச உதவிக்கு நான் உனக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணுமே, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பேர் என்ன அப்படிங்கும்போது கோபாலன் அப்படின்னு வந்து அந்த பையன் சொல்கிறான். அப்புறம் சரி உனக்கு நான் என்ன தரணும், ஏதாவது ஒன்று கேளு அப்படின்னு சொன்னதும் அந்த பையன் வந்து சொல்கிறான், நான் உங்கள் கூட இப்படி மழையிலேயே நனைஞ்சிட்டு வந்ததுனால என்னோட ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு, எனக்கு சின்னதாக ஒரு கௌபீனம் வந்து தாருங்கள் அப்படின்னு வந்து கேட்குறான். அதாவது கௌபீனம்னா கோமணம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இடுப்பு பகுதியை மட்டும் மறைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஆடை, அதை வந்துட்டு கேட்குறாங்க. அந்த பாட்டியும் வந்து சுற்றியும் முற்றியும் பார்க்குறாங்க. அப்போ வந்து ஒரு ரெட் கலரில் ஒரு புடவை இருக்குது. அந்த சிவப்பு நிற புடவையிலேருந்து ஒரு சிறு துண்டை வந்து கிழிச்சு அந்த பையன்கிட்ட வந்துட்டு கொடுக்குறாங்க. உடனே அந்த பையன் வந்து தன்னுடைய அந்த ஈர ஆடையெல்லாம் அவிழ்த்துட்டு அந்த சின்ன துணியாக பாட்டி கொடுத்தாங்கல்ல சிவப்பு நிறத்துல இருந்த துணி, அந்த துணியை வந்து தன்னுடைய இடுப்பில் கோமணம் போல் வந்துட்டு கட்டிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. மறுநாள் காலை அந்த பாட்டி வந்து குருவாயூருக்கு போயிட்டு தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நிர்மாலய தரிசனம், அதாவது காலையில் எழுந்த உடனேயும் வந்துட்டு பார்க்கும்போது குட்டி குழந்தையா வந்துட்டு காட்சி தருவார் குருவாயூரப்பர். அதான் வந்து நிர்மாலய தரிசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தரிசனம் போது பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் அந்த கௌபீனம் வந்து குருவாயூரப்பன் கட்டியிருக்கிறத பார்த்து எல்லாருமே வந்து அதிசயிக்கிறாங்க. முதல் நாள் நன்கு அலங்காரம் செய்யப்பட்ட கண்ணன் வந்து இப்போ எப்படி இந்த கோமணத்தோட வந்துட்டு காட்சி தராரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு அங்கே ஆச்சரியம். கண்ணனோட திவ்ய மேனி வந்து எல்லாரையும் மயக்கும் வண்ணம் இருந்துச்சா, ரொம்ப ரொம்ப அழகா இருந்தாங்க. வழக்கத்துக்கு மாற ரொம்பவும் அழகா இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த தரிசனத்துக்கு வந்திருந்த அந்த பாட்டி அங்க இருக்கிறவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, இது வந்து என்னுடைய துணி தான், என்னுடைய கிழிந்த இந்த புடவையிலேருந்து ஒரு சிறு துண்டு நேற்று ஒரு மாதிரி ஒரு சின்ன பையன் வந்து கேட்டா நான் அந்த மாதிரி கொடுத்தேன்னு சொல்லிட்டு முன்னாடி நடந்த அந்த கதையெல்லாம் வந்துட்டு சொல்றாங்க. அதை கேட்டு கோவில்ல இருந்தவங்க எல்லாருமே அப்படியே பார்த்து வியப்படைகிறாங்க. அடேங்கப்பா, பாட்டிக்கு பார்த்தீங்களா இந்த அளவுக்கு வந்துட்டு குருவாயூரப்பன் அனுகிரகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வியந்திருக்காங்க. அதே மாதிரி பாட்டியும் வந்து ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காங்க. நமக்காக இந்த மாதிரியெல்லாம் லீலைகள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வந்துட்டு மனமகிழ்ச்சியோட இருக்காங்க. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் குருவாயூரப்பனுக்கு இரவு நேரத்தில் சிவப்பு கௌபீனம் சாற்றுவது வந்து வழக்கமாகவே இருந்துட்டு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை எடுத்து அதில் கைப்பிடி அவல் போட்டு அதில் வெல்லம் சேர்த்து சின்ன மூட்டை மாதிரி நம்ம கட்டி படையலிடணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். சரி, இந்த மாதிரி படையலெல்லாம் இட்ட பிறகு அது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்துட்டு நம்ம தானமாக கொடுக்கறது நல்லது. ஏன்னா இந்த நாளில் குருவாயூர் கோவிலுக்கு வரக்கூடிய நிறைய பக்தர்கள் வந்து அவல் வாங்கிட்டு போயிட்டு அங்கே கோவிலுக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க. அவங்க அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வந்துட்டு பிரசாதமாக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த அவலை கொடுத்து தானே குசேலர் வந்து குபேர யோகம் வந்து அடைஞ்சாரு. அதனால நாமும் வந்து இந்த மாதிரி அவல் வந்து தானம் கொடுத்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலையும் நீங்கும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் எப்போதுமே அவல் தானம் செய்யறத வழக்கமாக வச்சுட்டு வராங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பூஜை அறையில் வச்சு படைச்ச பிறகு இந்த கைப்பிடி அவலை காக்கை குருவிகளுக்கோ அல்லது எறும்புகளுக்கோ, வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த பசுமாட்டிற்கோ நம்ம தானமாக கொடுக்கறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.